நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் மலர இருக்கின்ற சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் நல்லாசிகளும். நமக்கு புது வருஷம் ஞாயிற்றுக்கிழமை பதிமூன்றாம் தேதி பின்னிரவு இந்த விசுவாவசு என்கின்ற பெயரோடு இந்த வருஷம் மலர்கின்றது. பொதுவாக இந்த விஷு புண்ணிய காலம் என்று இந்த பஞ்சாங்கங்களிலே குறிப்பிட்டிருப்பார்கள். நமது நாட்டிலே இந்த இரண்டு பஞ்சாங்கங்கள் நடைமுறையிலே உள்ளது. வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம். அந்த வகையிலே இந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து மணி இருபத்தி ஒன்பது நிமிஷம் முதல் திங்கட்கிழமை காலையிலே ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷம் வரையிலே இந்த விஷு புண்ணிய காலம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும். அதே போல திருக்கணித பஞ்சாங்கப்படி ஒரு ஒரு மணி நேரம் முன்பின்னாக பதினோரு மணி இருபத்தொரு நிமிஷம் முதல் திங்கட்கிழமை காலை ஏழு மணி பதினோரு நிமிஷம் வரையிலே இந்த விஷு புண்ணிய காலம் என்று குறிப்பிட்டிருப்பார்கள். இந்த விஷு புண்ணிய காலத்திலே நாம் மருத்து நீர் வைத்து ஸ்நானம் செய்வது. அவ்வாறு அந்த மருத்து நீர் ஸ்நானம் செய்கின்ற பொழுது இந்த ஆலமிலை, இலவமிலை இவற்றையெல்லாம் சிரசிலும் பாதத்திலும் வைத்து ஸ்நானம் செய்து கொள்வார்கள். எனவே இந்த காலை திங்கட்கிழமை பதினான்காம் திகதி ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிஷம் வரையிலே இந்த விஷு புண்ணிய காலம் இருக்கிறது வாக்கிய பஞ்சாங்கப்படி. திருக்கணித பஞ்சாங்கப்படி ஏழு மணி பதினொரு நிமிஷம் வரையிலே விஷு புண்ணிய காலம். எனவே காலை ஐந்து மணிக்கு நாம் இந்த மருத்து நீர் வைத்து ஸ்நானம் செய்து வழிபாடுகளும் செய்யலாம். அல்லது அந்த வருஷம் பிறக்கிற நேரத்திலே மருத்து நீர் வைத்து ஸ்நானம் செய்யக்கூடியவர்கள் அதிலும் செய்து கொள்ளலாம். எனவே இந்த விஷு புண்ணிய காலத்திலே மருத்து நீர் வைத்து ஸ்நானம் செய்து புது வருஷத்தை இன்முகத்தோடு நாமும் வரவேற்போம். அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மனமகிழ்வு கொள்கிறோம். வணக்கம்.